நமஸ்காரம். மெத்த படித்தவர், சிறந்த பணக்காரர், உயர்ந்த குடும்பத்தில் பிறந்தவர், இப்படியெல்லாம் நம்மை பற்றியோ வேறு சிலரை பற்றியோ உயர்வாக பேசிக்கொள்வோம். இந்த பிறப்போ படிப்போ பணமோ இது இருந்ததனால் பயன் இருக்க வேண்டுமா? ஏதாவது உண்டா? அவரவருடைய வாழ்க்கை நன்றாக அமையும், அது முதல் பயன். அது எப்போதும் இருக்கும். அதைத்தான் இந்த மூன்றும் இல்லாதவரும் எதிர்பார்ப்பார். இந்த மூன்றில் எது ஒன்றிருந்தாலும் எதிர்பார்ப்போம். எல்லாமே இருந்தாலும் சொந்த வாழ்க்கை நன்றாக அமைய வேண்டும், குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும். இதுவரைக்கும் எல்லாரும் ஆசைப்படுவோம். ஆனால் இந்த பெருமைகள் இருந்ததற்காக ஏதாவது தனி சிறப்பு உண்டா? கண்டிப்பா உண்டு. எதுவுமே நம்மிடத்தில் ஒரு சிறப்பு இருக்கிறது என்றால் அது எப்படி வெளிப்படுகிறது என்பதை வைத்துத்தான் கணக்கிடுவார்கள். முதலிலேயே ஒன்று பார்த்துக் கொள்வோம். இது எல்லாமே நன்றாக இருந்து, ஆனால் அவரால் யாருக்கும் எந்த உதவியும் இல்லை. தன் வாழ்க்கையை நன்றாக பார்த்து கொண்டார், ஓஹோ என்று சம்பாதித்தார், வீடு கட்டினார். அதை தவிர மற்ற பேர் யாரையும் அவர் கெடுக்கவும் இல்லை, யாரையும் வாழ வைக்கவும் இல்லை. அவர் வாழ்க்கை அப்படியே இருந்தது. இப்படியும் பல பேர் இருக்கலாம். ஆனால் அவர்கள் தவறான கொள்கையில் இருக்கிறார்கள். பிராக்டிக்கலாக பார்த்தாலோ சாஸ்திரத்தின்படி பார்த்தாலோ அப்படி இருப்பது தவறு. ஏன்? அவர் யாருக்கும் தீங்கிழைக்கவில்லை, தன் வாழ்க்கையை தான் பார்த்து கொண்டார் என்றால் நன்றி மறந்தவர். உலகத்தில் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நாம் நலமாக இருப்பதற்காக பயன்படுகிறது. அதை வைத்துக் கொண்டுதான் நாம் வாழ்கிறோம். படித்தார் என்றால் அதற்கு கல்லூரி கட்டிய புண்ணியவான் யாரோ, படிப்பு சொல்லிக் கொடுத்தவர் யாரோ, கூட படித்ததில் உதவியர்கள் எத்தனை பேரோ, பணக்காரர் என்றால் இவர் சம்பாதிக்க உதவியினவர் எத்தனை பேரோ. ஒன்றும் வேண்டாம், இது இத்தனை இவரிடத்தில் இருந்தாலும் இவர் சாப்பிட்டாக வேண்டுமே, அதற்கு அரிசியை விளைத்து கொடுத்தவர் யாரோ, அதெல்லாம் இவருக்கு தெரியுமா?
இது எல்லாத்தையும் மறந்துவிட்டு நதிகள் ஓடுகின்றன, தண்ணீர் வருகிறது, காற்று இருக்கிறது, மழை இருக்கிறது, இது எல்லாம் என்ன நாமேவா கண்டுபிடித்தோம்? இப்ப இது இத்தனை நமக்கு கிடைக்கவே தானே பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே நான் யாருக்கும் தீங்கிழைக்கவில்லை, யாருக்கும் நன்மையும் செய்யவில்லை என்றால் அது தவறு. நாம பல பேருடைய உதவியினால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை மறுக்கலாம், டிபேட்டு கூட பண்ணலாம். அதேபடி தானே மரம் பழுக்கிறது, தானே நிலம் விளைகிறது, தானே தண்ணீர் ஓடுகிறது, சூரியன் பிரகாசிக்கிறார், நான் யாரையும் எதிர்பார்த்தில்லை, இப்படி சொன்னால் அது விதண்டாவாதம். கண்டிப்பா பயனாளிக்கே தெரியும் இவை இல்லாமல் நாம் இருக்க முடியாது என்று. அது யாரோ ஒருத்தருடைய முயற்சி இல்லாமல் இவருக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் இந்த ஒவ்வொன்றும் நமக்கு கிடைத்ததற்கு நமக்கு ஒரு கடமை இருக்கிறது. கடமை இல்லை நினைக்க வேண்டாம் என்றுதான் சொல்ல வந்தேன். நான் என் பாட்டை பார்த்து கொண்டு இருந்தேன், யார் வம்புக்கும் போகவில்லை. அது சரி, அது நல்லதுதான். ஆனா அது அத்தோடு முடிக்க முடியாது. பிறருக்கு நல்லது செய்துதான் ஆக வேண்டும். அதைத்தான் கற்க கசடர நன்கு படிக்க வேண்டும். அந்த படித்ததற்கு பயன் வேண்டுமே. கற்றபின் நிற்க அதற்கு தக. என்ன படித்தாயோ அதன்படி நடப்பாய். சரி, நான் படித்தது பிசிக்ஸ், நான் படித்தது கெமிஸ்ட்ரி, அதன்படிக்கு லேபரேட்டரியில் வேலை பார்க்கிறேன், அப்படியா முடிக்க முடியும்? அதற்குத்தான் சொன்னேன், என்ன படித்திருந்தாலும் அந்த படிப்பு அடுத்த மனிதனுக்கு உதவுவதில் பயன்பட்டே ஆக வேண்டும். இந்த சரீரமே அதற்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் உயர் படிப்பாக இருந்தாலும், உயர் பணமாக இருந்தாலும், உயர் குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், அந்த குடும்பத்தில் பிறந்திருக்கிறார் சொன்னால் நாலு பேர் கேட்பார்கள், அது அந்த ஊரிலேயே பிரபலமான குடும்பம் அப்படின்னு இருக்கலாமே. அப்ப அவருக்கு மறுபடியும் பொறுப்பு இருக்கிறது. இந்த ஒவ்வொன்றும் எதில் போய் முடிய வேண்டும்? வித்யா ததாதி வினயம். நன்கு படித்திருக்கிறார் என்ற உடனே அது பணிவில் தான் போய் முடிய வேண்டும், கர்வத்தில் முடியக்கூடாது. அதே போல் பணம் இருக்கிறது என்றால், ஓ பெருமான் நம்மிடத்தில் கொடுத்திருக்கிறார், ஆகவே அதை நாம் பிறருக்கு கொடுத்தாக வேண்டும், பகிர்ந்தாக வேண்டும், இந்த பொறுப்பு வந்துவிடும்.
இந்த குடும்பத்தில் பிறந்தவர் சொன்னால் கேட்பார்கள் என்றால் ஒழுங்காகத்தான் பேசியாக வேண்டும், உண்மைதான் பேச வேண்டும், யாரையும் திசை மாற்றக்கூடாது. அந்த பொறுப்பு இருக்கிறது. லோக சங்கிரகமேவாபி சம்பஷ்யன்னு கர்த்துமர்ஹசி என்று கண்ணன் சொல்லுகிறார். உலகம் உன் பின்னே வரும் என்பதை பார், ஜாக்கிரதையாக நடந்து கொள். அதனால் இந்த மூன்றும் நல்லதற்கு பயன்பட வேண்டும். அதை விடுத்து இந்த ஒவ்வொன்றும் நமக்கு கர்வத்தை கொடுக்குமானால் அதோ கதிதான். வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஒரு தோற்றமாக முன்னேறுகிறா போலே காணலாம், ஆனால் உண்மையில் முன்னேற்றம் கிட்டாது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.